Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இன்று உனக்கு தெரியாத ஒரு காரியத்தை சொல்லப் போகிறேன் என்று நினைத்தாயா? உன் மனதில் எத்தனை காலம் சந்தேகங்களோடு வாழ்ந்து வந்தாய். ஒருவரை பற்றிய சந்தேகமும் உன் மனதில் இருந்தாலும் அது சரிதான் என்று நீ நினைக்கும்படியான காரியங்கள் நடக்காமல் இதுவா அதுவா என்று குழம்பி போயிருந்தாய். அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தை நான் இன்று தெளிவுபடுத்த வந்துள்ளேன். தெளிவுபடுத்தும் பொழுது முழுமையாக கேட்டுவிடும். இதை பாதியில் விட்டு சென்றால் உனக்கு எதிராக இருக்கும் அவர்கள் நினைக்கும் காரியம் உனக்கு நடந்துவிடும். நடக்கப் போகும் காரியம் நடக்கக்கூடாது ஒரு காரியத்தை தடுத்து நிறுத்தத்தான் வந்திருக்கின்றேன். அது முதலோடு அவர்களை பற்றிய முழு விவரங்களையும் சொல்லி அவர்களிடமிருந்து உன்னை விலக்கி வைக்கவும் தான் வந்துள்ளேன். இதை கேட்கும் கேட்காமலும் பாதியில் நீ சென்று விட்டாய். வரும் ஆபத்து உனக்கானதாக மாறிவிடும் குழந்தையே. அது நடக்கக்கூடாது என்று தான் நான் இந்த வேளையில் வந்து உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதனால் வரை உனக்கு செய்வினை செய்தது யாரோ, என் வாழ்க்கைக்கு தீங்கு செய்தது யாரோ, மறைமுகமாக இருந்து என் வாழ்க்கையை அழித்து கொண்டிருப்பது யாரோ என்று பார்ப்பவர்கள் எல்லாம் சந்தேகப்பட்டாய். இவர்களாக இருப்பார்களோ இல்லை அவர்களாக இருப்பார்களோ என்று ஒவ்வொருவரையும் மனதில் நினைத்து கொண்டு இப்போது உண்மையை உடைத்து கூற வந்துள்ளேன். யார் என்று வெளிச்சத்தில் உனக்கு காட்ட வந்துள்ளேன். அப்படி நான் காட்டினால் நீ விலகி நிற்பாய்தானே. மீண்டும் அவர்களோடு உறவு கொண்டாட வேண்டாம், அது ஆபத்தில் முடியும். நீ மனம் உடைந்த உன் வாழ்க்கையை துணையின் உறவுகளின் இருக்கும் ஒருவர் தான் இத்தனைக்கும் காரணமாக இருக்கிறார். அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரை உன்னோடு ஒட்டி உறவாடி கொண்டு உன்னிடத்தில் நல்ல பெயரை சம்பாதித்து கொண்டு உனக்கும் நல்லது செய்வது போல நடித்து கொண்டு பின்னால் இத்தனை கெட்ட காரியத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருப்பது வேறு யாரும் அல்ல. நீ மனமுடைந்திருக்கும் உன் வாழ்க்கை துணையின் நெருங்கிய உறவுகளில் இருக்கும் ஒருவர்தான். அவரைத்தான் நான் இப்பொழுது உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, எப்போது யாருக்கு ஒருவர் செய்வினை செய்கிறார்களோ அவரை வெளிச்சத்தில் கொண்டு வந்து விட்டால் அந்த செய்வினைக்கு பலம் இருக்காது, இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இப்போது நடக்கப் போகிறது. இதை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவர்கள் செய்த வினை அவர்களை பாதித்து அவர்களது வாழ்க்கையில் நாளை மாலைக்குள் ஒரு காரியம் நடக்கும். அது அவர்களை கதற வைக்கும் காரியமாக இருக்கிறது.
நீ அடையாளம் கண்டு கொள்வதில் எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்கும். நாளை மாலைக்குள் உனக்கு எதிரியாக இருப்பவன் தோழியாக கைப்போட்டு கொண்டு முதுகில் குத்தி கொண்டிருக்கும் அவனை அடையாளம் காட்டப் போகின்றேன். தவற விட்டு விட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இது போல ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்காது. ஒரு முறை கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்திக் கொள். இவனுக்கு பின்னால் யாரும் உனக்கு எதிரியின் துரோகியும் இருக்காமல் செய்வினை என்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும் என்பதை மறந்து விடாதே. நாளை மாலை 6 மணிக்குள் அவனின் இல்லத்திலிருந்து ஒரு துக்க செய்தி உனக்கு கிடைக்கும். அப்பொழுது தெரிந்து கொள், அவன்தான் உன் வாழ்க்கையை இது நாள் வரை அழித்து வந்தான் என்று. உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.